அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Meharun kitchen. Hi friends, நம்ம இப்போ ஃபஸ்ட்டு கூடைக்கு அடி போடுவோம்ல, அதே மெத்தடில் தான் பின்ன ஆரம்பிக்க போகிறோம். அது வந்து நான் அளவு மட்டும் இப்போ சொல்கிறேன். 12 பீஸ் வந்து சிகப்பு கலரில் ஒயர் எடுத்திருக்கேன், 3 அடி. ரோஸ் கலரில் 25 பீஸ் ஒயரு 2 அடியில் எடுத்திருக்கேன். அதை அப்படியே நம்ம 25 பீஸும் உயரத்துக்கு கொடுக்கணும், 12 பீஸும் அகலத்துக்கு கொடுக்கணும். கூடை எப்படி நார்மலாக போடுவோமோ அதே மாதிரி அடி போடணும். கூடைக்கு எப்படி மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வருவோமோ அதே மாதிரி அதே மெத்தடில் கொடுத்துட்டு வரணும். இதை அடி போட்டு முடிஞ்சதும் அடுத்து என்ன செய்யணும்னு சொல்கிறேன். அது ஃபுல்லும் புண்ணி முடித்ததும் நம்ம கூடைக்கு எப்படி குச்சி கொடுப்போம் அதே மாதிரி உயரத்துக்கும் கொடுக்கணும், அகலத்துக்கும் கொடுக்கணும். அதாவது உயரத்துக்கு மொத்தம் 25 பீஸு சின்ன சின்னதாக கொடுக்கணும், அகலத்துக்கு மொத்தம் 12 பீஸு உயரமாக கொடுக்கணும். அதையெல்லாம் கொடுத்துட்டு நான் லாஸ்ட்டாக காட்டுறேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம் பாருங்கள். கூடைக்கு எப்படி கொடுப்போமோ அடியில் அதே மாதிரி தான் கொடுக்கணும். குச்சிங்களை ஒரே சைஸாக வச்சுக்கோங்க, ஒன்று மொத்தம் மெல்லிசாக இல்லாமல் ஒரே சைஸாக இருந்தால் இன்னும் நல்லா நீட்டாக இருக்கும். போட்டு முடிஞ்சதும் அந்த சைடில் உயரங்கள்லாம் உள்ளே சொருகி விட்டுறணும். அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். பின்னாடி எல்லா ஒயரையும் அப்படியே பின்பக்கம் சொருகி விட்டுட்டோம். இப்போ அதுக்கப்புறம் ரோஸ் கலரில் ஒயர் எடுக்கணும். ரோஸ் கலரில் நான் மொத்தம் 8 பீஸும் 9 பீஸும் எடுக்கிறேன். ரெண்டுமே 1.5 1.5 அடியில் எடுத்திருக்கேன். அதையும் எப்படி கூடைக்கு அடி கொடுப்போமோ அதே மாதிரி கொடுக்கணும். உயரத்துக்கு 8, உயரத்துக்கு 9 பீஸும் அகலத்துக்கு 8 பீஸும் நான் வைக்கிறேன். இது வந்து நான் கூடை பின்னி அந்த போடுறோம் பார்த்தீங்களா கட்டமாக, அது போட்டதுக்கப்புறம் அந்த மேலே ஒரு பகுதி மட்டும் உள்ள அந்த பிசுறுகளை சொருகணும். மீதி 3 பக்கமும் பிளாங்காக இருக்கணும். இப்போ பாருங்கள், அந்த ஒரு பக்கம் மட்டும் நமக்கு மேல் பகுதி எதுவோ அதை மட்டும் இந்த மாதிரி சொருகிக்கணும்.
மீதி இருக்கிற அந்த 3 பக்கத்தையும் இப்படி அந்த 3 லைனு கீழே, மேலேருந்து உயரத்துலேருந்து 3 லைனு கீழே சைடில் 2 பக்கமும் 2 லைன் விட்டுட்டு நடுவில் அதை செட் பண்ணணும். நடுவில் ஒயர்களை சொருவி அதை பின்னாடி அதே மாதிரி டைட்டாக சொருகி விட்டுறணும். இது நான் சாதாரணமாக சீப்பு பென்சில் வைக்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து வேறு எதுவும் பேப்பர்ஸு வேறு எதுவும் திங்ஸ் வைக்கிற மாதிரி வைக்கணுன்னா இந்த ரோஸ் ஒயர் கொடுக்குறோம் இல்லையா, அந்த ரோஸ் ஒயரை மட்டும் கொஞ்சம் லைன் அதிகப்படுத்திக்கங்க. லைன் அதிகப்படுத்திக்கிட்டு ஆனால் இதே அளவு போதும். அதாவது லைன் அதிகமாக எடுத்துக்கிட்டு இதே அளவுக்கு நம்ம சொருகணுன்னா இந்த 2 லைன் விட்டுட்டு இதே 12 லைனில் சொருகணுன்னா அது வந்து உங்களுக்கு விரிவு கொடுக்கும், கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். நீங்கள் வேறு எந்த திங்ஸ் வேணால் வைக்கிறதுக்கு யூஸாக இருக்கும். இது கொஞ்சம் டைட்டாக நான் இப்போ போட்டிருக்கேன், சீப்பு பென்சில் இந்த மாதிரி வைக்கிற மாதிரி. நான் அப்புறம் டைம் இருக்கப்போ அந்த மாதிரியும் ஒன்று போட்டு காட்டுறேன். பின்னாடி அந்த ஒயரெல்லாம் அப்படியே சொருகி விட்டுறணும். டைட்டாக சொருகிட்டோன்னா ஸ்டிப்பாக நிற்கும். இப்போது நான் 2 ஸ்டெப்பு போட்டிருக்கேன், மேலே ஒன்று கீழே ஒன்று. நம்ம அதை போடும்போது மேலேருந்து 3 லைன் 3 லைன் விட்டுட்டு போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். சைடில் 2 2 லைனு. உங்களுக்கு எந்த அளவுக்கு அகலம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இது கைப்பிடி சின்னதாக ஒன்று பின்னிருக்கேன். அதை அதிலேயே ஜாயின் பண்ணி செவுத்துல மாட்டி விடுற மாதிரி கைப்பிடி ஒன்று பின்னிருக்கேன். நீங்கள் ஒயரோ இல்லை வேறு ஏதாவது உங்கள்கிட்ட ரோப்பு இருந்தால் சும்மா கூட வச்சுக்கலாம். அது சும்மா அதில் மாட்டி விட்டுக்கலாம். கைப்பிடி தான் போடணுன்னு இல்லை. பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.